ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இது மே 13ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை உள்ளான ஒரு வார காலத்திற்கான ராசி பலன் கன்னி ராசிக்கு. இந்த வாரத்தோட கிரகநிலைகள் அப்படின்னு பார்த்தா, புத பகவான், அதாவது உங்களுடைய ராசிநாதன் வந்து மீனத்திலிருந்து மேஷத்துக்கு வந்துடுறார். அதே போல் சுக்கிரன் ஏற்கனவே மேஷத்தில் தான் இருக்கார். ஏழாம் இடமான மீனத்தில் வந்து செவ்வாயும் ராகுவும் இருக்காங்க. குரு பகவான் வந்து ரிஷப ராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணியிருக்கார். அங்கே சூரியனும் இருக்கார். ஏன்னா வைகாசி மாதம் பிறக்கிறதுனால சூரியன் பயிற்சி ஆகிடும். கும்பத்தில் சனி பகவான், அதே போல் உங்களுடைய ராசிக்குள்ளேயே கேதுவுடைய சஞ்சாரம் இருக்கிறது. இந்த வாரத்தில் சந்திரன் வந்து 11ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்குள்ளே நுழைவர் வார கடைசியில். ஸோ இந்த நிலைமையில் உங்களுடைய இந்த வாரத்திற்கான பலன்கள் என்னன்னு பார்த்தா, ராசிநாதன் புதன் வந்து உங்களுக்கு தசம கேந்திரத்துக்கும் அதிபதியாக இருக்கார். அவர் வந்து நீச்சத்திலேருந்து விடுபட்டு மேஷத்துக்குள்ளே நுழையிறதே வந்து ஒரு பெரிய ப்ளஸ். நுழையிறது வந்து 8ல் போனாலுமே அது வந்து ஒரு பெரிய பாதகத்தை உண்டாக்காது. ஏன்னா ராசிநாதன் நீச்ச நிலையிலேருந்து விடுபடுறதே உங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட்னு நீங்கள் நினச்சிக்கணும். அதே போல் அவர் கூட யார் கூட இருக்காருன்னு பார்த்தா, உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் உங்களுடைய பித்ருஸ்தானம் 9ஆம் இடத்திற்கு உண்டான அதிபதியுமான சுக்கிரனோட சேர்ந்து தான் இருக்கார். ஸோ அது வந்து ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ஃபேவரபுளான காம்பினேஷன் தான் அது. பொதுவாக இப்போ இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, நல்ல மன மகிழ்ச்சியோடு தான் நீங்கள் இந்த வாரத்தை ஆரம்பிப்பீங்க. ஒன்றும் பெரிய பாதகமான விஷயங்கள் எதுவுமே இருக்காது. உங்களுடைய ஸ்டேட் ஆஃப் மைண்ட் அந்த இதுவே வந்து கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா தான் இருப்பீங்க. நீங்கள் பார்க்குறதுக்கும் ஆள் கொஞ்சம் தெளிவான மாதிரி இருக்கும். உங்களுடைய அப்ரோச்சுமே கொஞ்சம் ஓரளவு பாசிட்டிவாகவே இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் வந்து சுக்கிரனோட சேர்ந்து இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவருடைய பார்வைப்படுற இடம் வந்து நல்ல பலம் பெறும். ஏன்னா நேர் 7ஆம் பாவத்தை அவர் பார்ப்பார். அதே போல் உங்களுடைய ராசிக்கே வந்து குரு பார்வை இருக்குது. ராசிக்கு 3 5ஆம் இடங்களுக்கும் இருக்குது. இப்போது வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடக்கூடிய காலகட்டம் இது. இதுவரை வந்து வேலை செஞ்சாலுமே மனசில் ஒரு திருப்தி இல்லாத நிலைமை தான் இருந்தது அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அரசாங்க விஷயத்தில் மட்டும் சில ஒரு எச்சரிக்கை தேவை. மனசில் வந்து தெம்பும் தைரியமும் அதிகரிக்கும். அதே போல் உங்களுடைய உடல்நலனில் கொஞ்சம் அக்கறை தேவை. ஏன்னா ஹெல்த்தை வந்து எந்த காரணம் கொண்டும் 6ஆம் இடத்துல சனி இருக்கார் அப்படின்னாலுமே அவர் உங்களுக்கு ஃபேவரபுளான பிளானட் தான் சொன்னால் கூட ஹெல்த் விஷயத்தில் வந்து குரு உங்களுக்கு பாதகாதிபதியாக உட்காந்து தான் உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போது அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். அதை நீங்கள் ஒரு ப்ராப்பரான ஒரு கேர் எடுத்துக்க வேண்டிய காலகட்டம் இது. அதே போல் உங்களுடைய நேர் 7ஆம் பாவத்தில் யார் இருக்காங்கன்னா செவ்வாயும் ராகுவும் இருக்காங்க. நிறைய புதிய புதிய நட்பு உருவாகும். உங்களுடைய நட்பு வட்டாரமே ரொம்ப பிரம்மாண்டமாக ஆகும். இத்தனை நாள் இருக்க நிறைய பேரோட கான்டாக்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதிலிருந்து நீங்கள் வந்து ரொம்ப உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் யாரோட வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணணும். ஏன்னா வந்து நம்மளுடைய கணிப்பு தவறாக போகக்கூடிய காலகட்டம். இவங்க இப்படி தான் நம்ம ஒரு பிக்சர் வச்சுருப்போம், பட் அது டோட்டலி ஆப்போசிட்டாக மாறக்கூடிய ஒரு விஷயமாகவும் அது இருக்கும். ஏன்னா இப்போ ஏழாம் பாவத்தில் வந்து செவ்வாயும் போயிருக்கிறதுனால உங்களுடைய பார்ட்னர்ஸ் கிட்டக்கையோ இல்லை உங்களுடைய கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனுடனோ உங்களுடைய உறவு சிக்கல்கள் வந்து வராமல் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா செவ்வாய் இருக்கிறப்போ என்ன ஆகும்னா கொஞ்சம் ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் வேர்ட்ஸோ இல்லாட்டி ஏதாவது ஒரு முரண்பட்ட ஒரு எண்ண ஓட்டங்கள் இருக்கும். இப்போ பார்ட்னர் அவங்க ஒன்று யோசிப்பாங்க, நம்ம ஒரு ஐடியா சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம ப்ராப்பராக என்னன்னு பார்த்துக்கணும். அதனால வந்து அந்த உறவு வந்து ஒரு பிரிவினையை உண்டாக்கிறாமல் அதை நம்ம பார்த்துக்கணும். எதிரிகள் வந்து அடங்கி போவாங்க. அது எதிரிகள் பாவம் வந்து அடங்கும். இப்போது என்னதான் அவங்களுக்கு மனசுக்குள்ளே அந்த விரோதம் இருந்தாலும் அதை வந்து அவங்க வெளியில் வந்து வெளிப்படையாக அவங்கள அவங்க எதிர்க்க மாட்டாங்க. அப்புறம் வந்து இப்போ எதிர்பாலினத்தவரால் நல்ல உதவிகள் கிடைக்கும். அந்த வழியில் ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே டீலிங்ஸ் வச்சுக்கிறது நல்லது. மனைவி வழியில் நன்மைகள் உண்டு. வார இறுதியில் காரியங்கள் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருந்தாலுமே ஓரளவு நடந்துடும். மனசில் அழுத்தம் இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ ராசிக்குள்ளே கேது சஞ்சாரம் இருக்கிறதுனால எல்லாமே நல்லா போயிட்டு இருந்தால் கூட என்னமோ ஒன்று மிஸ்ஸிங் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த கேது இன்னும் நுழையிற நட்சத்திரங்களுக்கு தான் அந்த இது வந்து ரொம்பவே அந்த தாக்கம் அதிகமாகவே இருக்கும். மனசிற்குள்ள ஒரு ஒரு வெறுமை, ஒரு அவநம்பிக்கையான ஒரு இது எல்லாமே இருந்தாலும் என்னமோ ஒன்று சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். நல்ல யோகா பண்ணுறது, தியான பயிற்சிகள் மேற்கொள்கிறது, பிராணாயாமம் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய உடல் உழைப்பையும் நீங்கள் அதிகமாக கொடுக்கும்போது என்னாகும் அப்படின்னா மைண்ட் வந்து சீக்கிரமே சோர்ந்து போயிடும். அதனால் அதுக்கு உண்டான பயிற்சிகள் செஞ்சு கொஞ்சம் உங்களை நீங்களே ஒரு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது ஒரு நல்ல விஷயம். மற்றபடி வந்து முன்ன இருந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான பீரியடை விட்டு கன்னிராசி வெளியில் வந்தாச்சு. அதனால் நீங்கள் வந்து நல்லா தெளிவாகவே இருக்கலாம், சந்தோஷமாகவே இருக்கலாம்.